சாமி நாக்கில் பேசுகிற அறிகுறிகள். அது என்னங்க சாமி நாக்கில் பேசுது அப்படின்னா, அருள்வாக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா சாமியாடிகள், அவங்களுக்கு அந்த பேசும் பாருங்க அந்த சாமி அவங்களுடைய நாக்கில் வர்ற வாக்கு, அதை பற்றினதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்ககிட்ட மட்டும்தான் சாமி பேசுமா, நாவில் பேசுமா அப்படின்னா இல்லை. யாரெல்லாம் இந்த தெய்வத்துக்கு உண்மையும் நேர்மையுமா இருக்காங்களோ அவங்க சொல்கிற எல்லா வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் எல்லாம் அந்த சாமி பேச அருள்வாக்காக தான் இருக்கும். சரிங்க, எப்படி அப்படிங்கிறத ஒரு சில நான் அறிஞ்சதை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, இப்போ ஒரு சில பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம சொல்கிற வாக்கு, நம்ம சொல்கிற அந்த பேச்சானது அவங்களுக்கு ஆறுதலாக அமைகிறதுக்கு காரணமாக நம்ம சாமி இருக்கும். சரி, எது மாதிரியான அறிகுறிகள்? இப்போ நான் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள்னு என்கிட்ட 4 பேர் வர்றாங்க அப்படின்னா, நான் சொல்கிற அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் அவங்க யாருக்கிட்டையும் கிடைச்சிருக்காது. நான் சொல்கிற அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் சொல்கிற அந்த வார்த்தைகள் வந்து அதிலிருந்து அவங்கள சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்களுக்கு பல பிரச்சனைகள், குடும்பத்தில் பல கஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள, வீட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாம் ஏன் இந்த வாழ்க்கையை வாழணும், நமக்கு இந்த நம்மளுடைய மனக்கவலையை நம்மளுக்கு சரி பண்ண முடியலை, நம்ம நீ வாழவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க குலசாமி வர்ற ஒரு குலமக்களை போய் பார்த்து பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அப்போ அவங்க சாமியே வந்து அவங்க மூலியமாக சொன்ன மாதிரி ஒரு சில ஆறுதலான வார்த்தைகள் சொல்கிற வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு மன நம்பிக்கையை கொடுக்குது. நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு பிரச்சனை சரியாகுதோ இல்லையோ, ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகள் சரியான மாதிரி அவங்க மனதளவில் உணர்றாங்க. மறுபடியும் அவங்க பழைய மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தொடர்றாங்க. சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி, அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தொந்தரவுகள், ஒரு சில இடையூறுகள் வருது. அவருக்கு முடிவு எடுக்க தெரியல. என்ன அப்படி நம்ம கண்ணுக்கு தப்பு தப்பாக தெரியுதே, நம்ம உடலில் மாற்றம் தெரியுதே அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பம். அப்போ என்ன பண்ணுறாரு அவர், அந்த சாமியை நினச்சி, ஐயா நீ சாமி என்னன்னு தெரியல, என் மேலே வந்ததுலேருந்து எனக்கு இப்படி பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாரு, சாமிக்கிட்ட மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டு அன்று இரவு உறங்க போகிறாரு. அன்னைக்கு ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த எல்லையில் இருக்க இன்னொரு சாமியை சுமக்கிற சாமியாடி கனவுல வரார். கனவுல வந்து, ஏண்டா ஏய், மலை போல இருக்கிற எண்ணெயை நீ சுமந்துக்கிட்டு இது என்னப்பா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ இவ்வளவு இதாக இருக்க, உன் கூடயே நான் இருக்கணப்பா, என் அண்ணனை சுமக்கிற, என் தம்பியை சுமக்கிற சாமியாடிகளுக்கு துணையா நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, உனக்கு வர்ற இடையூறுகள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எப்பயும் போல சந்தோஷமா மகிழ்ச்சியா நீ என்னை வணங்கி வா அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு. கனவு தெரிஞ்ச காலையில் அவர் எந்திரிக்கும் போது அவருக்கு இருக்கிற அந்த மனக்குழப்பம், மன கஷ்டம், நமக்கு இப்படி தெரிஞ்சு, நமக்கு இவ்வளோ இடையூறு எதுவுமே இல்லாமல் நல்லா பழையபடி அவர் மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு திரும்புகிறார். அப்போ அந்த இடத்துல மனுஷன் மூலியமாகவும் பேசும், நல்ல ஆறுதலான வார்த்தைகளை சொல்லும். அதே சமயம் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் மூலமாக நல்ல வார்த்தைகளை சொல்லும் அப்படிங்கிறதான் இந்த இரண்டு நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம சாமி நம்ம கூட இருக்கு அப்படின்னா நம்மளை வீழ விடாது, நம்மளை கஷ்டப்படுத்தாது, நம்மளை எப்படியாவது யார் மூலியமாவது ஒரு நல்ல ஒரு சில ஆறுதலான வார்த்தைகளை நம்மளை சொல்லி நம்மளை பாதுகாக்குங்கிறதுக்கு தான் இந்த உண்மையான நிகழ்வு. அதனால் தெய்வத்தை சுமக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, மனசை மட்டும் விட்டுறாதீங்க. உண்மையான தெய்வம் உங்கள் கூட இருந்துச்சு அப்படின்னா உங்களை அழகாக நல்வழிப்படுத்தும், உங்களை காத்து வரும். நாவல நிற்கும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, யாருனே தெரியாது, முகமறியாதவங்க தெரியாதவங்க மூலமாக கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுகளை கொடுத்துட்டு போயிடும். அதனால நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். எல்லாத்துக்குமே மருந்து இருக்குங்க, எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு. நமக்கு ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு. அந்த மருந்தானது இது போன்று நம்மளுடைய குலதெய்வத்தோட அருள் பெற்றவர்களால் நமக்கு சுற்றி இருக்கிற நாலு பேர் நல்லவங்க இருந்தாலும் அவங்க மூலியமாக நமக்கு நல்ல ஒரு வாக்கு அவங்க நாவுல இருந்து கிடைக்கும், நம்மளை காத்து கொடுக்குங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை கஷ்டப்படுற முடிவு எடுக்க முடியாம இருக்கிற ஒரு சில மக்களுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், நாம நாலு பேருக்கு நல்லதா இருக்கணுமே தவிர நல்ல வார்த்தைகளை நம்ம சொல்லி நம்மளால நாலு பேர் நல்லா இருக்காங்கங்கிற அந்த ஒரு மனநிலை தான் நமக்கு எப்பயும் ஏற்படணுமே தவிர நாம் யாருக்கும் மனம் கஷ்டப்படுற மாதிரி நம்மளுடைய நாவுல இருந்து வார்த்தைகள் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.